கன்னி ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. கன்னிராசி நண்பர்களுக்கு 20-09-2024 முதல் 15-10-2024 இந்த 25 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான். அதுவும் சுக்கிரனால் கிடைக்கப் போகும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பற்றி அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். ஒருவருக்கு ஒரு அழகான மன வாழ்க்கை அமைச்சு கொடுக்குற கிரகம் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். ஒரு வண்டி வாகனங்களை அமைச்சு கொடுக்கிற கிரகம் சுக்கிர பகவான். ஒரு வருமானங்களை சிறப்பாக கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறதை வாரி வழங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். எப்போதுமே ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். அப்படி கெட்டு போகாமல் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நட்பு வீட்டில் இருந்து ஒரு தனிப்பட்ட முறையிலெல்லாம் இருந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு வந்து அவர் என்ன தேவைன்னு நினைக்கிறாரோ அந்த தேவையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். சுக்கிரனால் மட்டும்தான் சுகபோக வாழ்க்கையை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவரும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வெளியே கொண்டு வரக்கூடியவரும் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால இதுவரைக்கும் உங்கள் ராசியில் கேது பகவான் ப்ளஸ் சுக்கிரன் இணைந்திருந்தாங்க. இப்போ வரைக்கும் ஒரு பெரிய விரக்தி மனப்பான்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதை கண்டாலும் ஒரு பிடிப்புத்தன்மை இல்லாமல் எதையுமே எதிர்பார்த்து நடக்கலை அப்படின்னு சொன்னால் மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து தேவைக்கான பொருளாதாரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? ஒரு சந்தோஷத்தை இழந்திருக்கும், ஒரு மகிழ்ச்சியை இழந்திருக்கும். இப்படியாக கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு இருக்கும். நினைத்தது நினைத்தபடி நமக்கு அமையாது. ஒரு காரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. அப்போ இந்த மாதிரியான ஒரு செயல்பாடெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவர் 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசியிலிருந்து கேதுவின் பிடியிலிருந்து விலகி தனது சொந்த ராசியான துலாமில் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். யாருக்கெல்லாம் சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் மிக வலிமையாக இருக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பொருளாதார வெற்றி தான். இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால தான் தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். மிகப்பெரிய செல்வங்களுக்கு அதிபதியான இந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து இருக்கிறது, இதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இருக்க முடியாது.
இந்த 25 நாட்களும் சுக்கிரன் வந்து எந்த ஒரு பாவகிரகத்தினுடைய தொடர்பும் இல்லாமல் இருப்பார். எந்த ஒரு பாபகிரகத்தினுடைய தொடர்பும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நானே ராஜா நானே மந்திரின்னு சொல்லி இருப்பார். அந்த இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக எட்டாம் இடம் உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். அற்புதமான ஒரு மதிப்பு மிக்க மரியாதை மிக்க மனிதர்களாக உங்களை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒருவருக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை குறிக்கக்கூடிய இடம், புதையல் ரகசியங்களை குறிக்கக்கூடிய இடம். அப்போ இந்த புதையல் ரகசியம் அப்படிங்கிறது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒன்று இல்லையா? அதை உங்களுக்கு இப்போ இந்த 25 நாட்களில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு அதை வெளிக்கொண்டு வர வச்சு உங்களை அடைய வைப்பார் அப்படிங்கிறது தான். அதனால் சுக்கிரனுடைய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய அந்த எட்டாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் விழுகுது. அப்போ இந்த 25 நாளைக்குள்ள ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை பெற போகிறீங்க அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியுது இல்லைங்களா? இதில் வந்து முதலாவதாக உங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது பொருளாதார நெருக்கடி தான், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை. இந்த பண பிரச்சனையை சரி செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன் செயல்படுவார். அப்போ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலையோ உங்கள் தொழிலையோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி அந்த மாற்றத்தின் மூலயமாக அபிவிருத்தி பண்ண வச்சு அதிலிருந்து பணப்பொருள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் அதிகமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு உங்கள் குடும்ப வருமானத்தை சரி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது. குடும்பத்துக்கு தேவையான வருமானம் அப்படிங்கிற நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ அந்த பொருளாதார நெருக்கடியிலேருந்து நிச்சயமாக மீண்டு வருவோம் அப்படிங்கிறது தான். அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த பொருளாதார நெருக்கடியில் மீண்டு வரப்போகிறீங்க. அந்த மாற்றத்தை நிச்சயம் சுக்கிர பகவான் கொடுப்பார். அப்போ குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ போன மாதம் வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேதுவனுடைய அப்படிங்கிற சுக்கிரன் இருவருக்குள்ளே ஒரு இணக்கம் இருந்திருக்காது, ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்காது, வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரே வீட்டில் இருந்து கூட பேசாமல் அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு அவங்க தனிப்பட்ட முறையில் இருந்திருப்பாங்க. அப்படியெல்லாம் ஒரு வேண்டா வெறுப்பாக இருந்த ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை வந்து ஒற்றுமைப்படுத்தி அவங்கள சந்தோஷமாகப்படுத்தி இணைக்கக்கூடிய அமைப்பில் அந்த சுக்கிரன் செயல்படுவார். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். பிரிந்து போன, ஏற்கனவே பிரிந்து இருக்கிற கணவன் மனைவி அப்படிங்கிற வந்து சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். பிரிந்து போன நண்பர்களை ஒன்றுபடுத்துவார்.
அதே மாதிரி இது வரைக்கும் திருமண தடை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அதாவது நீண்ட நாளாக வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த வரன் அப்படிங்கிறது சீக்கிரமாக செட் ஆகாமல் இருந்திருக்கும். இப்போ தான் குடும்பஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்துட்டார், களத்திரகாரகன். அந்த மன வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். அப்போ நிச்சயமாக கன்னிராசி நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். அந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். அப்போ கல்யாண வாழ்க்கைக்கு தயாராக இருக்கின்ற நண்பர்களுக்கு நிச்சயமாக திருமணத்தை நடத்தி வைப்பார் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இருக்கிறவங்களாம் மிக மிக அற்புதமாக பேசி ஒருவரை ஒருவர் வசீகரப்படுத்துகிற அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வாக்குஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது அழகாக பேச வைப்பார், வர்ணித்து பேச வைப்பார். இப்போ இந்த காதலர்களாம் மிக மிக அற்புதமாக பேசி ஒருவருக்கொருவர் தன்னுடைய அன்புகளை பரிமாறிக்கிடுவாங்க. ஏற்கனவே காதல் திருமணம் செய்தவங்களுக்கு மனக்கசப்பு இருந்துச்சுன்னா அது இந்த நேரத்தில் விலகிரும். இப்போ ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலை இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ காதலர்களுக்கும் காதல் திருமணம் செய்தவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக இந்த நேரத்தில் வந்து அன்பை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர பகவான் இருப்பார். அதே மாதிரி புதுசாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வரைக்கும் ஒரு வீடு, புது வீடு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க, இல்லாட்டி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. அது எப்போ அமையும்னு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா அது இந்த ஒரு 25 நாட்களில் வந்து அதற்கான அடித்தளம் அப்படிங்கிறது மிக ஸ்ட்ராங்காக போடுவீங்க. இந்த சொத்தை வாங்கியே தீருவீங்க. அதில் ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற வைராக்கியத்தோடு செயல்பட்டு அதனுடைய திட்டத்தை நிறைவேற்றுங்க அப்படிங்கிறது. அப்போ சொத்து சுக சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறது நிறைய வாங்கி மகிழக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் வந்து அழகுக்கலை நிபுணர் மாதிரி தன்னை எப்போதுமே அழகுபடுத்தி அழகுபடுத்தி மற்றவங்களுக்கு வெளி பார்வைக்கு ஒரு நளினமாக தெரிகிற மாதிரி நடக்க வைப்பார். அப்போ இந்த ஆடை ஆபரணங்கள்லாம் வந்து ரொம்ப வாங்கி மகிழக்கூடிய காலமாக இருக்கும். இப்போ இந்த ஒரு 25 நாளில் வந்து நீங்கள் எப்போவுமே ஒரு எடுப்பாக தோற்றமாக மிடுக்காக இருக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். மற்றவர்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மையில் இருப்பீங்க. அப்படி ஒரு தோற்றம் உங்களுக்கு இருக்கும். தோற்ற பொலிவு மாறும். ஏன்னா அந்த பொருளாதாரம் பணம் அப்படிங்கிறது செழிம்பாக இருந்துட்டாலே நம்மளுடைய தோற்றமெல்லாம் மாறும். அந்த மாதிரியாக ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த 25 நாட்கள். அப்போ ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிச்சயமாக இருக்கும்.
அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா 7ஆம் பார்வையாக 8ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக இருக்கும். இது வரைக்கும் உங்களை வேண்டாம் வெறுப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தவங்க உங்கள்கிட்ட வந்து பார்த்தாலே பேச மாட்டாங்க, உங்களை வெறுப்பாக பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த ஒரு 25 நாளில் ரொம்ப சைஸாக பேசி நெருங்கி வந்து பழகுவாங்க. இப்போ உங்ககிட்ட பேசணும் போல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் என்னை விட்டு அவங்க உங்களை வந்து வெறுத்து ஒதுக்கி போயிருப்பாங்க. அவங்க இப்போ உங்களை சொல்லுவாங்க, என்ன எங்களை வர வர வெறுக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் சைஸாக பேசி வந்து உங்ககிட்ட பழகக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மரியாதை தேடி வரும் இல்லையா? 8ஆம் இடம் மரியாதை ஸ்தானம். அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த ஒரு 25 நாட்களில் அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது தேடி வரும், வழியாக கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் சொன்னால் சரின்னு கேட்பாங்க. நீங்கள் ஒரு வாக்கு விட்டீங்கன்னா போதுங்க, நான் நல்லா இருப்பேன்னெல்லாம் உங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்போ அவங்க ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கணும், உங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்டு செய்யலான்னு வந்தாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பேசுவாங்க. இப்போது இந்த பேச்சுவார்த்தையில் கூட வெறுப்பாக இருந்து ஒதுக்கி இருந்தவங்க இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ஒன்று சேர்ந்து பேசக்கூடிய அமைப்பில் இருப்பாங்கன்றேன். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு வந்து மிக அற்புதமான படிப்பு அப்படிங்கிறது இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். எதையுமே புரிஞ்சு தெளிவாக சிந்திச்சு படிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. சந்தோஷமாக அழகாக பேசி அழகாக படிக்கக்கூடிய அமைப்பு இருப்பாங்க. அப்போ கல்வி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட வெளியூர் சென்று போயிட்டு வர்றது, குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்போ இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து வண்டி வாகனங்களில் பயணிக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இயற்கையை ரசிக்கிறதுக்காக அனுப்பி வைப்பார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இந்த 25 நாளில் இருக்கும். அதே மாதிரி புதிய வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் வேலையே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிறந்த வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் கல்விக்கு ஏற்ற வேலை, உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். அந்த வேலைக்கேற்ற வருமானம் அப்படிங்கிற, ஏன்னா சுக்கிரன் வருமானம், அந்த வருமானத்தை சிறப்பாக கொடுப்பார். தொழில் இது வரைக்கும் இருந்த மந்த நிலை மாறி அந்த தொழில் செய்கின்ற தொழில் அப்படிங்கிறது மேன்மைப்படும். அதன் மூலமாக நிச்சயமாக ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ தொழிலில் இருக்கிற மந்த நிலை மாறும் அப்படிங்கிறது, அதன் மூலமாக லாபம் அப்படிங்கிறது பன்மடங்காக உயரும். அந்த பன்மடங்கு லாபம் அப்படிங்கிறது வருமானத்தை ரெட்டிப்பாக்கும் இல்லைங்களா? அப்போ பணமழை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இதன் மூலயமா வந்து ஒரு வங்கி சேமிப்பு அப்படிங்கிறது உயரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இது வரைக்கும் அக்கௌண்ட்டில் ஒரு ஜீரோ பேலன்ஸ் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு குறுகிய அமௌண்ட்டாவது அந்த அக்கௌண்ட்டில் போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார்.
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு பார்க்குற போது உதாரணமாக வந்து உணவகங்கள் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் ஒரு நல்ல சிறப்பான வருமானம் இருக்கும். நல்ல வியாபாரம் வரும். ஹோட்டல் பிஸ்னஸ் அப்படிலாம் வந்து அழகாக போகும். அதே மாதிரி இந்த பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். ஜவுளி வியாபாரம், ஆடை வியாபாரம், அழகு சாதன பொருட்கள் வியாபாரம், உணவு தானிய பொருட்கள் வியாபாரம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த டெக்கரேஷன் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். வீடுகளுக்கு வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் அந்த வேலையை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். உங்களுக்கு அதிகமான வருமானத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் நிச்சயமாக இந்த ஒரு 25 நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி எல்லாத்துலேயுமே ஒரு மந்த நிலை இருந்தது மாறி இப்போது ஒரு நல்ல வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் இருப்பார். புதுசு புதுசாக வாகனம் வாங்குறது, பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வாங்கி நமக்கு பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. இது வரைக்கும் ஒரு வாகனத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன், அந்த முயற்சி எப்போ சக்ஸஸ் ஆகும்னு கேட்டால் இது இப்போ தான். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் அந்த சுக்கிர பகவான் இருப்பார். எதையுமே உங்களுக்கு புதுசு புதுசாக புதுசு புதுசாகவே எல்லாமே அமையும். நட்பு வட்டாரங்களும் புதுசாகவே அமையும். பழக்க வழக்கங்கள் புதுசு புதுசாக இருக்கும். ஆக அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறதான். அப்போ எப்போவுமே பாக்கெட்டில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது, வங்கி பேலன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. அனைத்துலையுமே மிகப்பெரிய வருமானத்தை தந்து உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி காலம் 25 நாட்கள் இருக்கும். இதான் உண்மை. அப்போ உங்களுடைய குடும்பஸ்தானம் உயரப்போகுது, குடும்பத்தில் வருமானம் உயரப்போகுது, சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த 25 நாட்களில் நீங்கள் நினைத்தபடி நினைத்த காரியங்களை வெற்றியுடன் செய்து மன மகிழ்வை பெறுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. ஆக உங்கள் ஜாதகத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் மிக வலிமையாக இருக்க போகின்ற இந்த 25 நாட்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து உங்களை வளமான பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டத்தின் மூலியமாக மிகப்பெரிய பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். ஆக ஜாக்பாட் நிச்சயம் உண்டு. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.